இல்லை உட்காருங்க. நீங்கள் நிறைய பேர் இது கொடுத்துருக்காங்க, எனக்கு வாய்ப்பு இருக்கும்போது தான் எடுக்க முடியும். இதெல்லாம் முறை இல்லை. இந்த மாதிரி ரைஸ் பண்ணீங்கன்னா நான் அனுமதிக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வற்புறுத்தக்கூடாது. என்ன அப்படியெல்லாம் வாய்ப்பு நான் தருகிறேன் என்ற எந்த உறுதியும் உங்களுக்கு தரவில்லை. இல்லை இது மாதிரி நீங்கள் எல்லாம் பேசினா நடவடிக்கை எடுப்பேன். இல்லை இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசுவது முறை இல்லை. உங்கள் மீது நான் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அவை காவலர்கள் விஜயதரணியை வெளியேற்றும்படி உத்தரவிடுகிறேன். மாண்பு உறுப்பினர் Vijayadarani அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றும்படி காவலர்கள் அவர்களுக்கு உத்தரவிடுகிறேன். அவங்க இந்த அவைக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. இந்த அவைக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. இல்ல இப்ப மாண்புமிகு உறுப்பினர் Vijayadarani இன்றைக்கு காலையிலே தான் என்கிட்ட வந்து ஒன்பது நாற்பது மணிக்கு தான் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மின்சாரம் தாக்கி ஒன்பதாம் தேதி இறந்தவர்கள் மூன்று பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டு காலையில் தான் என்கிட்ட நோட்டீஸ் கொடுத்தாங்க. நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், இது மாதிரி மூணு நாலு கோரிக்கை வந்திருக்குமா, மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களிடத்தில் நான் கேட்டிருக்கேன், இதையும் சேர்த்து அவருக்கு அனுப்புகிறேன், அவர் பதில் ரெடியாக இருக்கிறது என்று சொன்னால் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று விளக்கமாக சொல்லி அனுப்பிச்சேன். அதை மீறி இன்றைக்கு அவர் அவையிலே வந்து இல்லை இல்லை நீங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று என்னை வற்புறுத்திய காரணத்தினால் நான் எவ்வளவோ அவருக்கு சமாதானமாக இல்லை உட்காருங்கள் நான் எடுத்துக்கொள்கிறேன், வாய்ப்பு கிடைக்கிற போது நான் எடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் அமருங்கள் என்று நிறைய எனக்கு அலுவல் இருக்கிறது என்று சொன்னேன். ஆனால் அவர் இன்றைக்கு அளவுக்கு அதிகமாக விதிகளுக்கு மாறாக பேரவையிலே பேரவை தலைவரை அவர்கள் எதிர்த்து எதிர்த்து பேசி அவர்கள் கடுமையாக நடந்து கொண்ட விதம் மாண்புமிகு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆகவே வேறு வழி இல்லாமல் தான் இதுவரை நான் எந்த ஒரு பெண் உறுப்பினரையும் தனியாக அவையிலே இருந்து வெளியேற்றியதே இல்லை. அந்த அளவுக்கு க இல்லை உட்கார முடியாது, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுங்கன்ட்டு என்னை கடுமையாக அவர்கள் சொல்லிய காரணத்தினாலே, ஆகவே இந்த அவையிலே இந்த இருக்கையிலே நான் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அது சரியாக இருக்காது என்கிற காரணத்தினாலே அவர் இந்த அவையினுடைய விதிகளுக்கு கட்டுப்படாது இருந்த காரணத்தினாலே நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி உறுப்பினர், ஒரு பெண் உறுப்பினர் நடந்து கொள்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இப்படி நடப்பார்கள் என்று சொன்னால் நான் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்பதனை எச்சரிக்கையாக நான் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து மாண்புமிகு மின்துறை அமைச்சரை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீங்கள் இதை எடுப்பதற்கு இன்னும் இது மாதிரி நிறைய உறுப்பினர்கள் ஏழு எட்டு பேர் உறுப்பினர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் சேர்த்து ஒரு அறிக்கையாக சரி செய்யுங்கள், நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று தான் அவரிடத்திலே சொல்லியிருந்தேன். ஆகவே அவர் எந்த விதிகளுக்கும் கட்டுப்படவில்லை. இது முதல் முறை இல்லை, இது மாதிரி நிறைய முறை இந்த அவையில் மாண்பு உறுப்பினர்களே இரிட்டேட் ஆகிற அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அவரை நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை தவிர வேறு ஒன்றும் வழி இல்லை. இனி அவர் எதிர்காலத்திலே இதே முறை நீடித்தால் நான் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்பதை மட்டும் நான் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.